விஜய்க்கு வாண்டடாக வணக்கம் போடும் எடப்பாடி, கண்டுகொள்ளாமல் கொடியேற்றிய விஜய். என்னங்க சார் நடக்குது தளபதி ஏரியாவில்? நாடாளுமன்ற தேர்தலில் சம அடி வாங்கிய பின் தன் கட்சியினரை அதே நாடாளுமன்ற தொகுதி வாரியாக சந்தித்தார் எடப்பாடி. அதில் ஆளும் திமுகவையும் நம்மை ஓரங்கட்ட துடிக்கும் பாஜகவையும் ஒரு நாள் தவறாமல் விளாசி கட்ட வேண்டும் என்ற கொள்கை முடிவை எடுத்துள்ளார்கள் போல. அதன்படி மாஜி அமைச்சர்கள் ஜெயக்குமார், செல்லூரார் போன்றோர் மாத்தி மாத்தி போட்டு தாக்குகின்றனர். அந்த வகையில் மதுரையில் வைத்து அண்ணாமலையை பிடி பிடி என பிடித்தார் செல்லூரார். பின் அப்படியே விஜய்க்கு வக்காலத்து வாங்க துவங்கினார். அதில் பயத்தின் காரணமாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து முதல்வர் விழா நடத்தியுள்ளார் ஸ்டாலின். ஆனால் அவருக்கு சப்போர்ட்டாக விமர்சனத்திற்கு ஒரு எல்லை வேண்டும் என பேசியுள்ளார் அண்ணாமலை. கைபேசியில் வந்த அழைப்பின் பேரில் கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் அண்ணாமலை ஓடோடி சென்று பங்கேற்றுள்ளார். திராவிட கட்சிகளை விமர்சனம் செய்த போது பேசிய அண்ணாமலை தற்போது புகழ்ந்து பேசி மாட்டிக்கொண்டார். ஆடு சரியாக மாட்டிக்கொண்டது. பயத்தின் காரணமாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்து முதல்வர் விழா நடத்தியுள்ளார். அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட துறைகளுக்கு பயந்து மத்திய அரசை அழைத்து விழா நடத்தியுள்ளனர். அரசியலில் அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி என மீண்டும் நிரூபணம் செய்துவிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்த அண்ணாமலை அரைவேக்காட்டுத்தனமாக பேசி வருகிறார். நடிகர் விஜய் அரசியல் களத்திற்கு இன்னும் வரவில்லை. ஒரு இளைஞர் அரசியலுக்கு வருவதை திமுக அரசு தடுக்கிறது. தமிழகத்தில் திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் இருக்கக்கூடாது என நினைக்கிறது. தவெக நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு ஏன் திமுக அரசு அனுமதி மறுக்கிறது? இது மிகவும் கண்டிக்கத்தக்கது என கூறினார். தனக்கு அதிமுக வாண்டடாக வக்காலத்து வாங்கும் நிலையில் அதை கண்டுகொள்ளாமல் நடிகர் விஜய் அதிரடியாக ஒரு அறிக்கையை விட்டு கொடியை ஏற்றியுள்ளார். அதில் சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்துக் கொடுத்திருக்கும் நாள்தான் இந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம். நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய அடையாளமாக கொடி அறிமுகமாகும் இந்த நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீர கொடியை, வெற்றி கொடியை நம் தலைமை நிலைய செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடி பாடலை வெளியிட்டுள்ளோம். கழக கொடியை ஏற்றி வைத்துள்ளோம் என்பதை பெரும் மகிழ்வுடன் அறிவிக்கிறேன். நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் என்று விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். அதிமுகவுக்கு விஜயை கூட்டணிக்கு இழுக்கும் கனவு, விஜய்க்கோ இப்பவே முதல்வராகிவிட்ட கனவு. ஸ்கிரிப்ட் நல்லா.